ஏற்கனவே எங்களினுடைய தோழர்கள் கூறியது போன்று 2024ஆம் ஆண்டு என்பது இலங்கையினுடைய காலனித்துவத்துக்கு பின்னரான வரலாற்று காலத்திலே மிகப்பெரிய ஜனநாயக புரட்சியின் வழியான சாமானிய மனிதனுடைய அரசியல் வழிகளை விதிய திறந்திருக்கின்ற ஒரு சூழலிலே இரண்டு தேர்தல்களில் எங்களினுடைய சாமானிய மக்களினை எங்களினுடைய ஜனாதிபதியாகவும் 159 பாராளுமன்ற உறுப்பினர்களாகவும் ஏற்படுத்திவிட்டு அதனுடைய தொடர்ச்சியாக இந்த யாழ்ப்பாண மாவட்டத்தினுடைய உள்ளூராட்சி சபைகளையும் தேசிய மக்கள் சக்தியிடமே வழங்குவதற்கான ஒரு நேரத்தில் நாங்கள் இங்கு கூடியிருக்கின்றோம். இந்த யாழ்ப்பாண மாவட்டம் என்பது எந்த வகையில் குறைகள் நிறைந்த ஒரு மாவட்டம் என்பது தொடர்பாக நாங்கள் சிந்திக்க வேண்டும். 81ஆம் ஆண்டு கணக்கெடுப்பின்படி பார்ப்போமாக இருந்தால் இலங்கையினுடைய மிகச் சிறந்த செல்வ செழிப்பு மிக்க கொழும்புக்கு அடுத்தபடியான மிக முக்கியமான மாவட்டம் யாழ்ப்பாண மாவட்டம். மீன்பிடியை பொறுத்தவரையிலே 21% ஏற்றுமதிக்கு செல்வாக்கு செலுத்தி இருந்தது எங்களுடைய மாவட்டம். விவசாயத்தினை பொறுத்தவரையிலே இலங்கையினுடைய பெருந்தோட்ட விவசாயத்திற்கு அடுத்தால் போல் கிழக்கு இலங்கை போன்ற நெற்பயிர்ச்செய்கைக்கு அடுத்தால் போல் சிறுதானியம் என்று சொல்லப்படுகின்ற வெங்காயம், கத்தரிக்காய் இவ்வாறானவற்றினை இலங்கை முழுவதற்கும் வழங்கிக் கொண்டிருந்த மாவட்டம் யாழ்ப்பாண மாவட்டம். எங்களிடம் நதிகள் இல்லை, பாரிய குளங்கள் இல்லை. ஆனால் தெல்லிப்பளையிலே தொடங்கி அராலியிலே சென்று முடிகின்ற ஒரே ஒரு பருவகால வழுக்கையாற்றினை வைத்துக் கொண்டு நெல் சாகுபடியை செய்து யாழ்ப்பாண மாவட்டத்தினுடைய நெல் தேவையை பூர்த்தி செய்து கொண்டிருந்த ஒரு மாவட்டம் யாழ்ப்பாணம். எங்களிடம் சீமந்து தொழிற்சாலை இருந்திருக்கின்றது, இரசாயன தொழிற்சாலை இருந்திருக்கின்றது, ஓட்டு தொழிற்சாலை இருந்திருக்கின்றது, வாளி தொழிற்சாலை இருந்திருக்கின்றது, ஆணி தொழிற்சாலை இருந்திருக்கின்றது. இவை அனைத்தையுமே தாண்டி கல்வி கற்ற மக்களை உருவாக்குகின்ற அத்தனை சிறந்த பாடசாலைகளும் மருத்துவ கல்லூரிகளும் எங்களிடம் இருந்தது. 1981ஆம் ஆண்டினுடைய யாழ்ப்பாண சனத்தொகை என்பது 8,30,000. இன்று யாழ்ப்பாண மாவட்டத்தினுடைய சனத்தொகை என்பது 2022ஆம் ஆண்டு கணக்கெடுப்பின் பிரகாரம் 6,20,000 விட குறைவானது. இந்த சந்தர்ப்பத்தில் நாங்கள் சிந்திக்க வேண்டிய விடயம், எங்களுக்கு இருந்த பாராளுமன்ற உறுப்பினர்களின் கடந்த எண்ணிக்கை 10லும் அதிகம். நடந்து முடிந்த இந்த தேர்தலில் நாங்கள் பெற்றுக்கொண்டது 6 என்று சொல்லி சொன்னால் எங்களினுடைய இருப்பு எங்கே சென்று கொண்டிருக்கின்றது?
இந்த இருப்பு ஆனது இவ்வாறே சென்று கொண்டிருக்குமேயாக இருந்தால் 2030ஆம் ஆண்டு 2029ஆம் ஆண்டு நடைபெற உள்ள பாராளுமன்ற தேர்தலில் எங்களுக்கு இருக்கக்கூடிய ஆசனங்கள் எத்தனை? 2034ஆம் ஆண்டில் எங்களுக்கு இருக்கக்கூடிய ஆசனங்கள் எத்தனை? ஒன்றா இரண்டா? ஆக எங்களினுடைய இருப்பு இங்கே நிறுத்தப்பட வேண்டும். எங்களினுடைய ஆசனங்கள் நிர்ணயிக்கப்பட்டதை விட அதிகரிக்கப்பட வேண்டும். அதன் வழியாக நாங்கள் பாராளுமன்றம் சென்று சட்டங்களை இயற்ற வேண்டும். அமைச்சரவையூடாக சட்டங்களை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்றால் எங்களினுடைய மக்களினுடைய இருப்பு ஆனது இங்கே நிதர்சனமாக்கவும் உறுதியாக்கப்படவும் வேண்டும். ஆனால் இன்றைக்கு எங்களினுடைய இருப்பு எவ்வாறு இருக்கின்றது? எங்களினுடைய அன்பான சகோதர சகோதரிகள் அத்தனை பேரும் இலங்கை நாட்டை விட்டு வேறு நாடுகளுக்கு செல்வதையே தங்களினுடைய மிக முக்கியமான ஒரு நோக்காக கொண்டிருக்கின்றார்கள். அவர்களினுடைய பெற்றோர்களும் அதனைத்தான் ஊக்குவிக்கின்றார்கள். ஏனென்றால் அது அவர்களுடைய விருப்பம் அல்ல. இந்த நாடு, எங்களுடைய பிரதேசம், எங்களினுடைய இளைஞர்களுக்கான யுவதிகளுக்கான இருப்பினை உருவாக்கி கொடுப்பதற்கான பொருளாதாரத்தினை முழுமையாக கொடுக்க தவறி இருக்கின்றது. வெறுமனே அரச உத்தியோகங்களுக்குள் செல்பவர்கள் மட்டும்தான் பொருளாதார ஸ்திரத்தன்மையோடு யாழ்ப்பாணத்தில் வாழ முடியும் என்கின்ற நிலைதான் இற்றை வரை எங்களிடம் இருந்திருக்கின்றது. ஆகவே எங்களினுடைய இருப்பு இங்கே இருக்க வேண்டும் என்றால் எங்களுக்கு தேவையானது முதலாவது பொருளாதார ரீதியான அபிவிருத்தியே தவிர வேறொன்றும் அல்ல என்பதனை நீங்கள் ஏற்றுக்கொள்கின்றீர்களா இல்லையா? அந்த அபிவிருத்திக்கான தேர்தலாகத்தான் நாங்கள் நடைபெற இருக்கின்ற உள்ளூராட்சி சபை தேர்தலை பார்க்கின்றோம். இந்த அபிவிருத்தி எங்கே சாத்தியமாக வேண்டும் என்று சொல்லி சொன்னால் உள்ளூராட்சி கட்டமைப்புகளில் தான் சாத்தியமாக வேண்டும். ஜனாதிபதி இருக்கின்றார், ஊழலற்ற ஜனாதிபதி, மக்களுடைய பணங்களை வீணடிப்பதில்லை. அமைச்சர்கள் முதல் கொண்டு பாராளுமன்ற உறுப்பினர் வரையான அதிக செலவுகளை கட்டுப்படுத்திய ஒரு ஜனாதிபதி இருக்கின்றார். அவரின் கீழ் 199 ஆசனங்களோடு எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கின்றார்கள். இவர்கள் செய்கின்ற அரசியல் என்பது மத்தியமயப்படுத்தப்பட்ட அரசியல். ஆனால் இந்த அரசியலின் பயனை அனுபவிக்க வேண்டியவர்கள் எங்களினுடைய உள்ளூராட்சி கட்டமைப்பிலே இருக்கின்ற மக்கள். ஆக அங்க தீர்மானம் எடுக்கப்படுகின்றது. அந்த தீர்மானத்தின் வழியாக அபிவிருத்தி சாத்தியமாக்கப்பட வேண்டுமாக இருந்தால் எங்களினுடைய அரசினுடைய உறுப்பினர்கள் எங்கள் உள்ளூராட்சி சபைகள் தோறும் தங்களினுடைய இடங்களை பெற்றுக் கொள்ள வேண்டும். இன்றைய தினம் யாழ்ப்பாணத்தில் ஒரு பிரச்சனை என்று சொல்லி சொன்னால் நாங்கள் பாராளுமன்ற உறுப்பினர்களை தேடுகின்றோம், அமைச்சரை தேடுகின்றோம். ஆனால் இந்த உள்ளூராட்சி கட்டமைப்பிலே எங்களினுடைய தேசிய மக்கள் சக்தியினுடைய 425க்கு மேற்பட்ட வேட்பாளர்கள் யாழ்ப்பாணம் முழுவதிலும் போட்டியிடுகின்றார்கள். அவர்கள் வெல்ல வைக்கப்படுவார்களாக இருந்தால் யாழ்ப்பாணத்திலே 4 பேரை தேடியவர்கள் 420க்கு மேற்பட்டவர்களை எங்கள் சந்திகளிலும் எங்கள் வீதிகளிலும் எங்கள் ஆலயங்களிலும் எங்கள் வீடுகளிலும் தேடுவோம். எங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை அவர்களிடம் நேரே சென்று சொல்லுவோம். அவர்கள் கடந்த காலங்கள் போன்று அரசாங்கம் எங்களுக்கு எதையும் செய்ய மாட்டாது, அரசாங்கம் எங்களை வஞ்சிக்கின்றது என்கின்ற தகவலினை எங்களிடம் சொல்லிவிட முடியாது. ஏனென்றால் அவர்கள் தேசிய மக்கள் சக்தியினுடைய உள்ளூராட்சி கட்டமைப்பினுடைய உறுப்பினர்கள். நாங்கள் எங்களினுடைய பிரச்சனைகளை சொல்கின்ற பொழுது உடனடியாக அதனை அமைச்சரவை வரையோ பாராளுமன்றம் வரையோ அதிகாரமுடைய ஜனாதிபதி வரையோ கொண்டு செல்ல வேண்டிய எங்களினுடைய முகவர்களாகத்தான் அவர்கள் இங்கே இருக்க போகின்றார்கள். இந்த நிலையில் தான் நாங்கள் என்ன கேட்டுக்கொண்டிருக்கின்றோம் என்று சொல்லி சொன்னால், நடைபெறப் போகின்ற இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலில் எங்களினுடைய தேசிய மக்கள் சக்தியினை வெல்ல வைக்க வேண்டும் என்பதை மட்டும்தான் நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். எங்கள் மீது பல்வேறு வகையான விமர்சனங்கள் கட்டவிழ்த்து விடப்பட்டிருக்கின்றன. நாங்கள் எங்களுடைய இருப்பை மீளவும் 8 லட்சம் 9 லட்சமாக மாற்றுகின்ற பொழுது மட்டும்தான் நாங்கள் கேட்கின்ற அந்த தேசியம் சார்ந்த விடயங்களும் எங்களுக்கு சாத்தியமாகும். வெளிநாடுகளில் மட்டும் இருந்து கொண்டு எங்களினுடைய நிலங்களின் மீதான தேசியங்களை நாங்கள் ஒரு பொழுதும் பேசிவிட முடியாது. அப்படி என்றால் ஏனையவர்கள் சொல்லுகின்றார்கள், நாங்கள் அனைவரும் தேசிய கட்சியோடு இணைந்து விட்டோம், ஆகவே துரோகிகள் என்று. எங்களுடைய மக்களினுடைய எண்ணம் தேசியம் என்று சொல்லி சொன்னால் அதற்கு ஏன் 5 கட்சிகள் எங்களுக்கு வேண்டும்? ஒரு கட்சி பேச முடியும் தானே எங்களுக்கான தேசியத்தினை? அல்லது 5 வகையான வரைவிலக்கணங்களை நாங்கள் வைத்திருக்கின்றோமா? அல்லது ஒரு வரைவிலக்கணத்தை 5 கோணங்களில் நாங்கள் அணுகுவதற்காக 5 கட்சிகளை வைத்துக் கொண்டிருக்கின்ற போன்றோமா? அப்படி என்றால் எங்களை எவ்வாறு வேண்டுமென்றாலும் பேக்காட்டி விட முடியும். ஆனால் எங்களை அபிவிருத்தி செய்ய வேண்டும் என்ற நோக்கத்தோடு ஒருவர் இங்கு வருகின்றார் என்றால் அவரை மட்டும் விட்டுவிடக் கூடாது. தனிநபரின் மீதான சேறு பூசல்களை செய்ய வேண்டும், கட்சியின் மீதான சேறு பூசல்களை செய்ய வேண்டும். இவற்றினை செய்து இந்த ஜனநாயக வெளியில் எங்களினுடைய தந்தைகள், எங்களினுடைய தாய்கள், எங்களுடைய சகோதரர்கள், எங்களுடைய சகோதரிகள் உள் நுழைவதை தடுத்து விட வேண்டும். எங்களில் பல மக்களுக்கு இந்த தேர்தலில் போட்டியிடுவதற்கு ஆசை இருக்கின்றது தேசிய மக்கள் சக்தி சார்ந்து. ஆனால் ஏன் அவர்கள் அஞ்சி இருக்கின்றார்கள் என்று சொல்லி சொன்னால், என்னுடைய மகளை பற்றி, என்னுடைய மனைவியை பற்றி, என்னுடைய சகோதரனை பற்றி இங்கு இருக்கின்ற சிலர் தவறாக பேசிவிடுவார்கள். இவ்வாறான நிலையில் இங்கு இருக்கின்ற வேட்பாளர்கள் அத்தனை பேரும் 2024 எங்களுக்கு வழங்கப்பட்ட அந்த ஜனநாயக புரட்சியினை தங்களை பணயம் வைத்து 2025 உள்ளூர் மட்டத்தில் ஏற்படுத்துவதற்காகத்தான் வந்திருக்கின்றார்கள்.
ஆகவே அன்பான சகோதர சகோதரிகளே, உங்களிடம் வினயமாக நாங்கள் கேட்டுக்கொள்வது யாதெனில், எங்களிடம் இந்த ஆட்சி பொறுப்பை தாருங்கள். நாங்கள் தெல்லிப்பளையில் இருந்து ஓடுகின்ற வழுக்கையாறினை அராலி வலை இருக்கின்ற 3 பிரதேச சபைகளின் ஊடாக மிகச் சிறப்பாக ஓட வைப்பதற்கான செயற்பாடுகளை உள்ளூர் மட்டத்தில் செய்வோம். ஏற்கனவே 2 தடவைகள் வழுக்கையாறு புனரமைக்கப்பட்டது. ஆனால் வேளாண்மை கிடைத்த அளவில் இல்லை. எங்களினுடைய சகோதரி ஒருவரை நிசா புயலின் பொழுது பறிகொடுத்ததுதான் அந்த இடத்தில் நடந்த அபிவிருத்தி. இதனை தாண்டி பார்ப்போமாக இருந்தால் நல்லூர், வலிகாமம் தெற்கு, வலிகாமம் மேற்கு, வலிகாமம் கிழக்கு போன்றவை எங்களினுடைய விவசாய பெருங்குடி மக்களினுடையது. அன்பான விவசாய பெருங்குடி மக்களே, இந்த வந்திருக்கின்ற அரசாங்கம் எங்களுக்கு என்ன செய்தது என்று கேட்கின்றார்கள். அஸ்வசும கொடுப்பனவு உயர்த்தப்பட்டிருக்கின்றது. அஸ்வசும கொடுப்பனவு பெறுகின்ற பல சகோதர சகோதரிகள் இங்கே இருக்கின்றீர்கள். உங்கள் மனங்களில் இருக்கின்ற ஒரே ஒரு கேள்வி, உரியவர்கள் அத்தனை பேருக்கும் அஸ்வசும கிடைத்ததா என்பது. வெகு விரைவில் உங்களுக்கு நல்ல பதில் கிடைக்கும். அத்தனை பேருக்குமான அஸ்வசுமவை தங்களுக்கு பெற்றுத்தர வேண்டியது தேசிய மக்கள் சக்தியினுடைய கடமை. இங்கே இருக்கின்ற எங்களினுடைய தாய் தந்தைகளினுடைய குழந்தைகளுக்கான பாதணிகள் வழங்கப்பட்டிருக்கின்றது. 6000 ரூபாய் கொடுப்பனவு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. எங்களினுடைய இளைஞர்கள் போதைக்குள் அடிமையாகி கிடக்கின்றார்கள் என்கின்ற அந்த நிலையை மாற்றுவதற்கான திட்டங்கள் எங்களிடம் இருக்கின்றது. எங்களினுடைய இளைஞர்களை பேசி பயனில்லை, அவர்கள் நல்லவர்கள். ஏன் இந்த நிலைக்குள் சென்றார்கள் என்று கேட்டால், நான் ஒரு வசதியானவன், என்னோடு அருகில் இருப்பவர் உண்மையில் வறுமைக்குட்பட்டவர், என்னுடைய வாழ்க்கையை பார்த்துவிட்டு தானும் வளர அந்த வசதியை அனுபவிக்க வேண்டும் என்கின்ற நோக்கத்தில் தன் தாயிடமும் தந்தையிடமும் பணத்தை கேட்கின்றார். தாயிடமும் தந்தையிடமும் பணம் இல்லை. இரண்டாவது தடவையாக கேட்கின்றார், இல்லை. மூன்றாவது தடவையாக கேட்கின்றார், இல்லை. எங்கோ ஒருவன், நீ எனக்காக வந்தால் உனக்காக பணம் தருகின்றேன், உனக்காக மோட்டார் வண்டி தருகின்றேன் என்கின்றார். அந்த இடத்தில் தான் என்னுடைய இளைஞன் திசை மாறுகிறானே தவிர அவன் ஒன்றும் பிறப்பினால் அவ்வாறு செல்ல வேண்டும் என்கின்ற நோக்கத்தோடு வந்ததில்லை. கல்வியில் சிறந்தவர்கள் ஒரு காலத்தில் நாங்கள், இன்றைக்கும் சிறந்தவர்கள், இனிவரும் காலத்திலும் சிறந்திருக்க வேண்டும் என்று சொல்லி சொன்னால் இந்த இளைஞர்களுக்கான வேலை வாய்ப்பினை நாங்கள் கொடுக்க வேண்டும். அதற்காகத்தான் காங்கேசந்துறையிலே கைத்தொழில் பேட்டை என்கின்ற ஒன்றை எங்களினுடைய அரசாங்கம் உடனடியாக ஆரம்பிக்கின்ற இருக்கின்றது. இலங்கையில் மேற்கொள்ளப்படுகின்ற 5 கைத்தொழில் பேட்டைகளில் வடக்கு மாகாணத்தில் 3 கைத்தொழில் பேட்டைகள் மாங்குளம், பரந்தன், காங்கேசந்துறை ஆகியவற்றில் அமைக்கப்பட இருக்கின்றன. இந்த கைத்தொழில் பேட்டைகள் வருகின்ற பொழுது காலை 8 மணிக்கு வேலைக்கு செய்கின்ற ஒரு இளைஞனோ யுவதி மாலை 5 மணிக்கு வீட்டிற்கு வந்த பின்னர் தன்னுடைய வாழ்வு, தன்னுடைய சம்பளம், தன்னுடைய குடும்பம், தன்னுடைய அந்தஸ்து, தனக்கான வாழ்வு என்று செல்கின்ற பொழுது இவ்வாறான தடம் மாறி செல்கின்ற வேளைகளில் எங்களினுடைய இளைஞர்கள் ஈடுபட மாட்டார்கள். அதுதான் போதையை ஒழிப்பதற்கான மிகச்சிறந்த வழியாக இருக்கும் என்பதனை எங்களினுடைய அரசாங்கம் புரிந்து கொண்டுதான் இவற்றை செய்து கொண்டிருக்கின்றது. அந்த வகையிலே இந்த சந்தர்ப்பத்திலே உங்களிடம் கேட்பது ஒன்றே ஒன்று மட்டும்தான். நாங்கள் நிறைய இழந்து விட்டோம். எங்களினுடைய மூதாதையர்கள் கனவுகளோடே சென்று விட்டார்கள். தேர்தலுக்கு வாக்களிக்க செல்வதற்கு முன்னதாக உங்களினுடைய குழந்தைகளின் முகங்களை ஒரு முறை பாருங்கள். இலங்கையினுடைய எதிர்காலம் அவர்களுக்காவது சுதந்திரமான பொருளாதார அடித்தளமுடைய சமூக நீதியுடைய சூழல் நேயமுடைய ஒன்றாக கையளிக்கப்பட வேண்டும் என்கின்ற எண்ணத்துடன் சென்று திசை காட்டிக்கு வாக்களியுங்கள். நீங்கள் வாக்களித்ததன் பின்னர் எங்களினுடைய அரசோ நாங்களோ அபிவிருத்தியை சாத்தியமாக்கவில்லையாக இருந்தால் 5 ஆண்டுகளில் எங்களை வீட்டுக்கு அனுப்புங்கள் என கூறி இங்கே அலைகடலென வந்திருக்கின்ற எமது அருமை சகோதர சகோதரிகளுக்கு நன்றிகளை கூறி இந்த நல்ல வாய்ப்புக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
எமது நாட்டின் ஜனாதிபதியாகிய அவர்களுக்கும், அதே நேரம் இந்த இடத்தில் வருகை தந்திருக்கும் கடத்தொழில் நீரியவள அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரன் தோழர் அவர்களுக்கும், அதே நேரம் எமது யாழ் மாநகர சபை மேயர் முன்னை நாள் விரிவுரையாளர் கபிலன் அவர்களுக்கும், சக பாராளுமன்ற உறுப்பினர்களாகிய டாக்டர் பவானந்தராஜா அவர்களுக்கும் ராஜீவன் அவர்களுக்கும், இங்கே வீட்டிருக்கும் வெற்றி வேட்பாளராகிய அனைவருக்கும் மனமார்ந்த மதிய நேர வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு எனது ஒரு சிறிய சொற்பொழிவை ஆற்ற விரும்புகிறேன். ஏன் நாங்கள் இந்த நாட்டில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தினோம்? 76 ஆண்டுகளாக அரசியலில் ஏற்பட்ட வெறுப்பின் நிமித்தமாக நாங்கள் புதியதொரு சதாப்தத்தை படைப்பதற்காக இந்த மாற்றத்தை ஏற்படுத்தி இருக்கிறோம். தமிழ், சிங்கள, முஸ்லிம் அனைத்து மக்களும் பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற ஒரு அரசாங்கம் மாறியிருக்கிறது. அந்த மாற்றமானது மக்களுக்கு முன்னைய ஆட்சியாளர்களை விட இந்த ஆட்சியாளர்களில் எதிர்பார்ப்பு அதிகமாக இருக்கிறது. நாங்கள் இந்த உள்ளூராட்சி சபை தேர்தல்களை முன்னைய ஆட்சியாளர்களில் ஒரு தேர்தல்கள் வரப்போகின்றது என்று அறிவித்து நாங்கள் வேட்பு மனுக்கள் கட்டுப்பணங்களை செலுத்தியிருந்தோம். ஆனால் அந்த ஆட்சியாளர்கள் தேர்தலுக்கு பயந்து அந்த தேர்தல்களை பணம் இல்லை என்று பிற்போட்டது. ஆனால் எமது அரசாங்கம் மாறியதிலிருந்து இன்று ஜனாதிபதி தேர்தல் நடைபெற்றது, பாராளுமன்ற தேர்தல் நடைபெற்றது. அதே நேரம் இன்று உள்ளூராட்சி சபை தேர்தல்கள் நடைபெறப் போகிறது. இவ்வாறு நாங்கள் ஒன்றை கூறுகிறோம், இந்த நாட்டில் மக்களின் உரிமைகளுக்கு நாங்கள் ஒருபோதும் தடையாக இருக்க மாட்டோம். மக்கள் எதை விரும்புகிறார்களோ அதை செய்வதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். அதேபோல் இப்போது உள்ளூராட்சி சபை தேர்தல்கள் வந்திருக்கிறது. நாங்கள் ஒன்றை நினைக்கின்றோம், இந்த உள்ளூராட்சி சபை தேர்தல்கள் தான் எல்லா தேர்தல்களையும் விட அத்தியாவசியமானது.
ஏனென்றால் இன்று பலர் கேட்கிறார்கள், இந்த நாட்டில் போதைப் பொருள் கரையோடி போயிருக்கிறது, உங்களால் எங்களுக்கு பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்கூட்டியே தெரிவித்திருந்தார்கள் கிராம மட்டத்திற்கு போகும்போது, எமக்கு வேறு ஒன்றும் தேவையில்லை, இந்த பிரதேசத்திலிருந்து போதைப் பொருட்களை முற்றாக அகற்றித் தாருங்கள் என்று. நாங்கள் நினைக்கின்றோம், இந்த உள்ளூராட்சி சபை தேர்தல்களை நாங்கள் எல்லா வட்டாரங்களிலும் கைப்பற்றும் போது அந்த தகவல்கள் எமக்கு இலகுவாக வந்து சேரும் என்று நினைக்கின்றோம். அந்த எமது அரசாங்கத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் எமது வேட்பாளர்கள் வெல்லும் போது எல்லாரும் அந்த வேட்பாளர்களிடம் உடனடியாக தகவலை தெரிவிக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் ஏற்படும். நாங்கள் பாராளுமன்ற உறுப்பினர்கள் 3 பேர் இருக்கிறோம். இந்த பிரதேச உள்ளூராட்சி சபை தேர்தல்களில் 400 சொச்ச பேர் எமக்கு அங்கத்தவர்களாக இருக்கிறார்கள். அதனால் நாங்கள் ஒன்றை கூறுகிறோம், இம்முறை ஒரே திசையில் நாங்கள் பயணிப்போம் திசை காட்டியுடன். ஏன் நாங்கள் ஒரே திசையில் பயணிக்க வேண்டும்? வேறு வேறு திசையில் பயணித்திருக்கலாமா? இதுவரை காலமும் நாங்கள் உதாரணமாக கூறப்போனால் இந்த அருகில் இருக்கும் யாழ் மாநகர சபை 2010ஆம் ஆண்டு யாரிடம் ஆட்சியை ஒப்படைத்தோம் தமிழ் மக்கள்? இந்த யாழ் மாநகர சபையை EPDP ஆண்டார்கள். ஏன் EPDP கொடுத்தார்கள்? அவர்கள் அன்று அரசாங்கத்துடன் இருக்கின்றார்கள், அதனால் அவர்களிடம் கொடுத்து பார்ப்போம் என்ற ரீதியில் EPDP இந்த மாநகர சபையை ஆண்டது. ஆனால் அதிலும் மக்களுக்கு விடிவேற்படவில்லை. அதன் பிறகு கூட்டமைப்பிடம் கொடுத்தோம். என்ன நடந்ததென்றால், கூட்டமைப்பு ஒரு காலம் மேயராக இருந்தது. பிறகு மாறி மாற்றம் ஒன்று ஏற்பட்டு 2 கட்சிகளும் மாறி சைக்கிள் சின்னம் பிறகு வந்தது. ஆனால் அந்த மாநகர சபையில் மக்களுக்கு ஏதோ விடிவு ஏற்பட்டதா? இல்லை. இன்று தேசிய மக்கள் சக்தியை சூழ அணிதிரண்ட மக்கள் இம்முறை நாங்கள் ஒரு தரம் திசை காட்டியுடன் பயணித்து பார்ப்போம் 5 ஆண்டுகள் என்று மக்களே கூறும் நிலை ஏற்பட்டுள்ளது. அதனால் மற்றைய கட்சிகள் பீதி அடைந்துள்ளார்கள். நான் பாராளுமன்றத்தில் நினைத்திருந்தேன், இந்த உள்ளூராட்சி சபை தேர்தல்களில் எல்லோரும் ஒன்று சேர்ந்து வாக்கு கேட்பார்கள் என்று. ஆனால் நடைபெறவில்லை. ஆனால் அவர்களுக்குள் ஒரு ஒருமை இருக்கிறது. நாங்கள் தோற்றாலும் பிரச்சனை இல்லை, தேசிய மக்கள் சக்தியை எவ்வாறு தோற்கடிப்பது, அதற்காகத்தான் அவர்கள் வேலை செய்கிறார்களே ஒழிய வேறு மக்களுக்கான கருத்துக்களை பகிரவில்லை. உண்மையான அரசியல் நோக்கம். நாங்கள் ஒன்றை உள்ளூராட்சி சபை தேர்தல்களில் உங்களுக்கு ஒன்றை கூறுகிறோம். உள்ளூராட்சி சபை தேர்தல் என்பது கீழ்மட்ட மக்களின் அத்தியாவசியமான தேர்தல். ஏனென்றால் கழிவு முகாமைத்துவத்திலிருந்து குழந்தை பெரு இறக்கும் வரை இந்த உள்ளூராட்சி சபை தேர்தல்கள் தான் அத்தியாவசியம். இந்த உள்ளூராட்சி சபை தேர்தல், உள்ளூராட்சி சபை பிரதேச சபைகளுக்கு நீங்கள் வரிப்பணமாக செலுத்துகிறீர்கள். இன்று பலரும் கூறுகிறார்கள், வீதிகளில் குப்பை வீசுகிறார்கள், அவர்களுக்கு தண்டனை வழங்க மாட்டீர்களா என்று. நாங்கள் நினைக்கின்றோம், அவர்களுக்கு தண்டனை வழங்குவதால் அந்த பிரச்சனை தீர போறதில்லை. ஏனென்றால் அந்த குப்பைகளை அகற்றுவதற்காகவும் அந்த பிரதேசத்தை அழகாக வைத்திருப்பதற்காகவும் தான் இந்த உள்ளூராட்சி சபைகளுக்கு நீங்கள் வரிப்பணம் கட்டுகிறீர்கள். அவர்களுக்கு தண்டனை வழங்கியதாக இல்லை, மக்களுக்குத்தான் தண்டனை வழங்க நினைக்கிறீர்களே. இல்லை, உள்ளூராட்சி சபையிடம், மாநகர சபையிடம், பிரதேச சபையிடம் கேள்வி கேட்பதற்கான அதிகாரம் இல்லாத போது மக்களுக்குத்தான் தண்டனை வழங்க வேண்டும் என்று நினைக்கிறீர்கள். நாங்கள் நினைக்கின்றோம், எமது அதிகாரங்கள் கைப்பற்றப்படும் போது உள்ளூராட்சி சபைகளையும் பிரதேச சபைகளையும் மாநகர சபைகளையும் ஒரு மறுசீரமைத்து சிறந்த முகாமைத்துவத்துடனுடைய கூடிய உள்ளூராட்சி சபைகளை பலப்படுத்தி மக்களுக்கு சிறந்த சேவை செய்யக்கூடிய இடமாக மாற்றுவோம் என்று இந்த இடத்தில் கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வருகை தந்திருக்கின்ற மதிப்புக்குரிய மதகுருக்களே, கடற்தொழில் மற்றும் நீரியல் வளத்துறை அமைச்சர் கௌரவ சந்திரசேகரம் ஐயா அவர்களே, என்னுடைய சக பாராளுமன்ற உறுப்பினர்கள் டாக்டர் ஸ்ரீ பவன் ராஜா அவர்களே, கௌரவ இளங்குமரன் அவர்களே, யாழ்ப்பாண மாநகர சபைக்கு பிரதான வேட்பாளராக போட்டியிடுகின்ற கபிலன் அவர்களே, மேடையிலே வீற்றிருக்கின்ற கட்சியுடைய செயற்பாட்டாளர்களே, வேட்பாளர்களே, இங்கே வருகை தந்திருக்கின்ற எங்களுடைய அன்புக்கும் மதிப்புக்குரிய வேட்பாளர்களே, சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் மதிய வணக்கம். இன்றைய இந்த ஜனாதிபதி வருகின்ற இந்த கணப்பொழுதிலே யாழ்ப்பாணம் மண்ணுக்கு ஒரு பெருமை இருக்கின்றது. அந்த பெருமை மிக்க மண்ணிலே தான் மீண்டும் ஒரு முறை எங்கள் ஜனாதிபதி யாழ்ப்பாண மக்களை சந்திக்கின்றார். நான் நினைக்கிறேன், எங்களுடைய ஆட்சி காலம் அமைக்கப்பட்டு மிக குறுகிய காலத்துக்குள்ளே ஜனாதிபதி பலதரம் இங்கே வந்திருக்கின்றார். பிரதம மந்திரி கனதரம் வந்திருக்கின்றார். அமைச்சர்கள் பலர் இங்கு வந்திருக்கின்றார்கள். ஏனைய பாராளுமன்ற உறுப்பினர்களும் வந்திருக்கின்றார்கள். அவர்கள் இந்த மாவட்டத்தினுடைய பல்வேறு பிரச்சனைகளை அவதானித்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஏனென்று சொன்னால், இந்த யாழ்ப்பாண மாவட்டம் வரலாற்றிலே இல்லாத போன்று கிட்டத்தட்ட 81,000க்கு மேற்பட்ட வாக்குகளை அள்ளி தந்து தங்களுடைய நம்பிக்கைக்குரிய வேட்பாளர்களாக எங்களை தெரிவு செய்திருக்கின்றார்கள். எங்களிடம் ஒரு பாரிய பொறுப்பு இருக்கின்றது. இந்த யாழ்ப்பாணத்து மக்களுக்கு கலை, கலாச்சாரம், பண்பாடு, விழுமியங்கள் இருக்கின்றது. நாங்கள் உலகத்திலே மிக புகழ்பெற்ற மக்கள். யாழ்ப்பாணத்தவர்கள் என்று சொன்னால் அனைவரும் திரும்பி பார்க்கின்ற மக்கள். அந்த மக்கள் நம்பி தந்த அந்த ஆணை நாங்கள் இந்த அரசாங்கத்திலே காப்பாற்றுவோம். ஏனென்று சொன்னால் இந்த அரசாங்கம் ஒரு ஊழல் இல்லாத அரசாங்கம். உங்களுக்கு தெரியும், இந்த பாராளுமன்ற உறுப்பினர்களோ ஜனாதிபதியோ பிரதம மந்திரியோ சம்பளத்தை எதிர்பார்த்து வேலை செய்பவர்கள் அல்ல. ஒரு நாளைக்கு 18 மணித்தியாலத்துக்கு மேலே வேலை செய்கின்ற எங்கள் தலைவர்கள் தான் இன்றைய இந்த நாட்டை 159 பேர் அலங்கரிக்கின்ற பாராளுமன்றத்தை ஆண்டு கொண்டிருக்கின்றார்கள். உங்களுக்கு தெரியும், வந்து 6 மாதங்களுக்கு இடையிலே நாங்கள் பல்வேறு வேலை திட்டங்களை ஆரம்பித்திருக்கின்றோம். 36 வருடங்கள் திறக்கப்படாத பாதை இன்றை நாங்கள் திறந்திருக்கின்றோம். அதிலே சில தடைகள் இருக்கின்றன, எங்களுக்கு தெரியும். அதையும் நாங்கள் நீக்குவோம். எத்தனை மக்கள் காணி இல்லாமல் இருக்கிறார்கள், அதையும் நாங்கள் மீட்போம். இராணுவத்தினர் அந்த காணிகளில் இருக்கின்றார்கள். அவர்கள் சொல்கின்றார்கள், நாங்கள் படிப்படியாக அந்த காணிகளை விடுகின்றோம் என்று சொல்லி. எங்களுடைய அந்த ஆட்சி காலத்திலே நிச்சயமாக மக்களுடைய அந்த காணிகளை மீட்டு மக்களிடமே ஒப்படைத்து இது மக்கள் வாழுகின்ற ஒரு நாடாக நாங்கள் மாற்றியமைப்போம் என்பதிலே மாற்று கருத்து கிடையாது. அதே போன்றுதான் இந்த மேடையிலே பாருங்கள், இருப்போரெல்லாம் எங்கள் தமிழர்கள், நாங்கள் சிங்களவர்கள் அல்ல, ஆனால் சிங்கள கட்சி என்று சொல்லுகின்றார்கள், இனவாத கட்சி என்று சொல்லுகின்றார்கள். நாங்கள் பாராளுமன்றத்திலேயோ எங்குமே இனவாதம் பேசியது கிடையாது. நாங்கள் தமிழர்கள், சிங்களர்கள், முஸ்லீம்கள் என அனைவரும் ஒரே ஒருமித்த இனமாக வாழ வேண்டும் என்பதற்காகத்தான் எங்களுடைய கொள்கையிலே சொல்லியிருக்கின்றோம். இந்த நாடு அனைவருக்கும் சொந்தமான நாடு என்ற நாள் வரும் என்று நாங்கள் சொல்லியிருக்கின்றோம். அது ஒரு நாள் இந்த எங்களுடைய அரசமைப்பிலே நிச்சயமாக இடம் வரும். உங்களுக்கு தெரியும், எங்களுடைய ஆட்சி காலத்திலே எங்களுடைய நாட்டில் நடக்கின்ற சுதந்திர தினம் அது உண்மையிலே எங்களுக்கு சுதந்திரமான நாளாக கிடையாது. குறிப்பாக தமிழ் மக்கள் அதை கரிநாளாக கொண்டாடி இருக்கின்றார்கள். ஆனால் ஜனாதிபதி ஒரு கொள்கை இருக்கின்றது. அந்த கொள்கையின்படி இலங்கைக்கான ஒரு நாள் உருவாக்கப்படும். அது இலங்கை திருநாள் என்று சொல்லப்படும். அதிலே 3 இன மக்களையும் அனைத்து மொழி மக்களையும் ஒன்றாக்கி ஒரே மக்களாக நாங்கள் உருவாகின்ற நாள் தான் அந்த இலங்கை என்ற நாடு உருவாகும். எனவே இந்த ஒரு முழுமையான ஆட்சி எங்களுக்கு வந்து சேர வேண்டும் என்று சொன்னால் நாங்கள் நிச்சயமாக பிரதேச சபைகளையும் வெல்ல வேண்டும். அந்த ஆதரவை நீங்கள் தருவீர்கள் என்று நான் உங்களை கேட்டு இந்த வாய்ப்பு வழங்கிய உங்களுக்கு நன்றி கூறி விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
பாதுகாப்பு வலயம் என்ற பெயரில். இன்று அவைகளையெல்லாம் நாங்கள் மெல்ல மெல்ல திறந்து கொண்டு வருகின்றோம் பொதுமக்கள் பாவனைக்காக. எனவே மக்களின் சேவைதான் எங்களுக்கு முக்கியமே தவிர எங்களது தனிப்பட்ட நலனுக்காக நாங்கள் எதுவுமே இங்கே செய்யவில்லை. அதனைத் தொடர்ந்து இந்த மாவட்டத்தை தொடர்ந்து அடுத்ததாக வர இருக்கிறது எமது கிராம மட்ட தேர்தல்கள். உங்களுக்கு தெரியும், தேசிய மக்கள் சக்தியின் ஒரு முக்கியமான ஒரு கொள்கையை கிராம மட்டங்களை தரமுயர்த்தி மக்கள் நிம்மதியான வாழ்வை வாழ்வதற்கு, தன்னிறைவு அடைந்திருப்பதற்கு ஒரு உணர்வோடு நாங்கள் வாழ வேண்டும் என்பது. அந்த வகையிலே எங்களுக்கு இப்பொழுது ஒரு நல்ல சந்தர்ப்பம் ஒன்று வந்திருக்கின்றது. அதாவது இந்த உள்ளூராட்சி சபை தேர்தல்கள். உள்ளூராட்சி சபை தேர்தல்கள் என்பது எமது பகுதியை நாங்களே ஆளுவது அல்லது நாங்களே அதை நிர்வகிப்பது என்பதாகும். எனவே அந்த வகையிலே இப்பொழுது வருகின்ற மே மாதம் 6ஆம் தேதி நடைபெற இருக்கின்ற தேர்தலானது எங்களை பொறுத்தவரையிலே ஒரு முக்கியமான ஒரு தேர்தலாகும். எனவே நீங்கள் முன்பு செய்தது போல இந்த முறையும் திசை காட்டிக்கு வாக்களித்து உங்கள் பகுதிகளை அபிவிருத்தி செய்வதற்கு உங்கள் ஒத்துழைப்பை நாடி நிற்கின்றோம். ஏனெனில் இன்று வர இருக்கின்ற அரசின் பிரதிநிதிகள் நாங்கள். எனவே நாங்கள் எங்களின் மூலமாகத்தான் உங்கள் கிராமங்களுக்கு அபிவிருத்தி செய்ய முடியும். மத்தியிலிருந்து வருகின்ற நிதியை இந்த உறுப்பினர்கள் மூலமாக உங்கள் பகுதிகளை நாங்கள் முன்னேற்றுவதற்கும் அபிவிருத்தி அடைவதற்கும் ஏதுவாக இருக்கும். எனவே அந்த வகையிலே உங்களது வாக்குகளை திரளாக சென்று உங்கள் வட்டாரத்திலே போட்டியிடுகின்ற வேட்பாளர்கள் அனைவருக்கும் உங்கள் திசை காட்டி சின்னத்துக்கு வாக்களித்து மீண்டும் ஒரு சந்தர்ப்பத்தை தந்து இந்த நாட்டை முன்னேற்ற உதவுமாறு உங்களை கேட்டுக்கொள்கிறோம். உங்கள் ஆதரவுக்கு முன்கூட்டியே எனது நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.